உங்க ஊர்ல ஓடாது, அவ்வளவுதானே. படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா பதிமூணு கோடி மக்கள் உலகம் பூரா தமிழன் பரவி வாழ்றான். இப்ப எங்க மாண்பை நீங்க பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்க, சொல்லுங்க நீங்க. இப்ப சரி, எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து tamil மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால நீங்க பேசுறீங்க. தம்பி vijay என்ன பேசினாரு? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாம தடுத்தீங்க. அவர் என்ன பேசினாரு? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்க இப்படித்தான் பார்க்கணும். நீங்க தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசுல அவ்வளவு வெறுப்பு இருக்கு. ஆனா அதே கர்நாடகால இருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பா இருக்கு. tamil.